ஸோ அமைச்சர் துரைமுருகன் சொல்றதா திருட்டு முருகன் சொல்றதா தெரியல.
ம்.
ஒரு சத்துணவு ஆயா கூட ரெண்டு லட்சம் நாலு லட்சம் வாங்கிட்டு ஆர்டர் போட்டிருக்காரு.
ம். ஆமா.
இந்த கல்குவாரி சப்போர்ட் பண்ணதுனால இவனுக்கு ஒரு பத்து கோடி வருதுன்னா பத்து கோடிக்கு மேல ஹாஸ்பிட்டல் செலவாகும். இந்த அதிகாரிக்கு பாருங்க சார், இவ்வளவு வெட்டுன்னு இருக்கு, ஆறு மடங்கு வெட்டிட்ட கலெக்டர் ஒரு நியாயமான கலெக்டர் சீல் வைக்கிறான்.
ம்.
அந்த கலெக்டரை மாத்தி விட்டு நீ துணை கலெக்டர் வச்சு ஆர்டர் போட்டு நீ நடத்துறிய, இதெல்லாம் ஒரு கேவலம். இப்ப அளந்து பார்த்தா ஆறு லட்சம் கன மீட்டருக்கு மேல
சொன்ன நாலு அஞ்சு மடங்கு அதிகமாக எடுத்துட்டாங்க.
வெட்டி எடுத்துட்டாங்க.
எடுத்துட்டாங்க.
அதுல துரைமுருகன் கொஞ்சம் டெக்னிக்கலா கையாண்டு பணத்தை குமிக்கிறாரு.
சரி. Mr. Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு நாவையார் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், என்னோட மொதல் கேள்வி வந்து துரைமுருகனை பற்றி சார். இருக்கிற அமைச்சர்கள் எல்லாத்துலேயும் வந்து அவராக அதிகமாக சம்பாதிக்கிறாரு அப்படின்னு செய்தி பரவிட்டு இருக்கு. அது என்ன சார், உண்மையா சார் அது?
உண்மைதான்.
ஆ.
அதாவது துரைமுருகன் மின்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர், ந நகராட்சித்துறை அமைச்சர், இது மாதிரி ஒரு ஏழு எட்டு இலாக்கா மாசானா இல்லை கோடிக்கணக்கில் குவியும்.
ம். ஆ. ம். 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 சரி.
அது உண்மைதான்.
ஆ.
அதில் துரைமுருகன் கொஞ்சம் டெக்னிக்கலாக கையாண்டு பணத்தை குமிக்கிறாரு.
ம். சரி. ஆ.
கல்குவாரியில் பணம் வந்து அவர் குமியுது, அதை பற்றி கேட்க நினைக்கிறேன்.
ம். ஆமாம், குமியுது. ஆமாம்.
அதாவது தமிழ்நாட்டில் ஒரு ஆறு ஏழு மாவட்டத்தில் மலைப்பகுதி அதிகம்.
ம். ஆமாம்.
அதில் குறிப்பாக கிருஷ்ணகிரி, திருநெல்வேலி இந்த ரெண்டு மாவட்டத்துலேயுமே எல்லா மலையும் முடிச்சிட்டார் கதையை துரைமுருகன் முடிச்சிட்டாரு.
ம். இந்த ஒரு துரைமுருகன் முடிச்சிட்டேன். ஆ ஆ ஆ.
உதாரணத்துக்கு ஒரு மாவட்டத்தை எடுத்துக்குவோம். திருநெல்வேலியில் மட்டும் ஒரு ஐம்பத்தி நாலு குவாரி இருக்குது.
சரி. ஆ.
ஐம்பத்தி நாலு குவாரியில் ஐம்பத்தி மூணு குவாரி முறைகேடு நடந்திருக்குதுன்னு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி தான் சீல் வச்சாங்க கலெக்டர்.
ஆ. ம். ரைட்டு. ஆ.
அது எப்படி முறைகேடுன்னா, அந்த மலைப்பகுதியை வெட்டி எடுக்கிறாங்க இல்லையா, அப்போ ஒரு லட்சம் கன மீட்டர் வெட்டி எடுக்கணும்னு வச்சா இவங்களுக்கு ஒரு ஒப்பந்தம்னு வச்சுக்க ஆர்டர் தான் லைசன்ஸ் கொடுத்துட்டாங்க.
ம். ஆமாம். ஆ. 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 சரி. ஆ. ஆ.
இப்போ அளந்து பார்த்தா ஆறு லட்சம் கன மீட்டருக்கு மேலே
சொன்ன நாலு அஞ்சு மடங்கு அதிகமாக எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
வெட்டி எடுத்துட்டாங்க. அதாவது ஒரு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு வெட்டி எடுத்துட்டாங்க.
ம். ம். ஆ. எடுத்துட்டாங்க. சரி.
இது ரொம்ப அப்பட்டமான ஒரு பல்வேறு செய்தி பேப்பர்லாம் வெளிச்சம் போட்டு காட்டினான்.
சரி. ம். ம். ம்.
கலெக்டர் பார்வைக்கும் போயிடுச்சு.
ம்.
கலெக்டர் ஆய்வு பண்ணி இருக்கிற ஐம்பத்தி நாலு குவாரிலேயே ஐம்பத்தி மூணு குவாரி தப்பு நடந்துருச்சு.
ம். அப்போ சரி.
ஒன்றை இழுத்து மூட சொல்லி ஆர்டர் போட்டார்.
ஆ.
துரைமுருகனுடைய பின்னாடி தானே அதெல்லாம் வேலை செய்கிறது கம்பெனி எல்லாமே எல்லாமே வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, லைசன்ஸ் கொடுத்தவங்க எல்லாமே இவருடைய பினாமி தான்.
ஆ. ஆ. எல்லாமே அவரோட தான். ஆ. ஆ.
நேரடி இவருக்கு பணம் வருது, எந்த இடைத்தரகரும் இல்லாத.
இவரோட. சரி சரி. ஆ. ஆ. ஆ.
அப்போ வந்து அந்த நிறுவனம் எல்லாமே யார் வச்சு நடத்துகிறாங்க அவங்கெல்லாம் யார்கிட்ட சொல்லுவாங்க?
ஆ. ஆ.
துரைமுருகன்ட்ட சொல்லுவாங்க.
துரைமுருகன் சொல்லுவாங்க. ஆமாம்.
துரைமுருகன் என்ன பண்ணுறாரு, உடனே தலைமைச் செயலகத்தில் செக்ரட்டரி கூப்பிட்டு சொல்லி கலெக்டர் மாற்ற சொல்கிறாரு.
ம். ஆ. ஆ.
உடனே அவங்களும் கலெக்டர் மாற்றுறாங்க.
மாத்திரை.
கலெக்டர் மாற்றுறாங்க.
ம். ம்.
இந்த பிரச்சனை பெருசாகுது.
ம்.
நம்ம மே தின இயக்கம், பத்து ரூபா இயக்கம், இது மாதிரி இயக்கங்கள்லாம் பல்வேறு சமூக ஆர்வலர்கள்லாம் புகார் கொடுக்குறாங்க, ஆதாரப்பூர்வம் புகார் தராங்க.
பத்து ரூபா இயக்கம். ம். ஆ.
அப்போ என்ன ஆச்சு, கவர்னர்கிட்ட கொடுக்குறாங்க, சில பேர் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க.
ம்.
கலெக்டரே அந்த ஆய்வு பண்ணி அவர் ஒரு இருபத்தொம்பது கோடி என்னமோ ஒரு ஃபைன் கட்ட வைக்கிறாரு.
ம். ஃபைன் மொத்தமாக சேர்த்து எல்லாத்துக்குமே.
இருபத்தொம்பது கோடி என்னமோ ஃபைன் கட்ட வைக்கிறாரு.
சரி. ஆ.
நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே பெனால்ட்டி கட்ட வேண்டியது இருபத்தொம்பது கோடி கட்டிக்கிறாங்கன்னு சொல்லி அது ஒரு அமைப்பு வழக்கு போகுது.
ஆ. கட்டிருக்காங்க. சரி.
இது இருந்துகிட்டு இருக்கும்போது கலெக்டரை மாற்றுறாங்க.
ம்.
கலெக்டரை மாற்றினோடனே துணை கலெக்டர் தான் இன்சார்ஜ்.
ஆமாம். ஆ.
அடுத்த கலெக்டர் போடுற வர துணை கலெக்டரை வச்சு மீண்டும் அந்த குவாரில் இயங்குறதுக்கு ஒரு ஆர்டர் போட வைக்கிறார் துரைமுருகன்.
ஆ. ஆ. உடனே மாற்றி உடனே எல்லாம் பண்ணுறாரு.
ஆ கனிம வளத்தை கொள்ளடிக்கிறான்.
ஆ. ஆ. ம்.
கொள்ளையடிச்சு இங்கே தமிழ்நாட்டு மக்களுக்கு பயன்பாட்டுக்கு இல்லை, கேரளாவுக்கு போகுது.
மற்ற மாநில கேரளாவுக்கு போகுதாம்.
கேரளாவுக்கு அதானி போட்டு ஒன்று கட்ட ஆரம்பிச்சிட்டான், அதுக்கு தான் போகுது.
தமிழ் அதான் ஆ. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
இவங்க அதானி பற்றி ரொம்ப பெருசாக பீத்திக்கிறாங்க. அங்கே இவங்க செய்யறது கனிம வளம் கொள்ளை எல்லாமே அதானி போட்டு தான் போகுது.
அதான் ம்.
அந்த திருநெல்வேலியில் மட்டும் வெட்டி எடுக்கப்பட்ட அந்த கணக்கு பண்ணால் ஆறாயிரம் கோடி கொள்ளை போயிடுச்சுங்கிறான் ஒரு அறிக்கை.
ம். ஆ. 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 இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இருக்கும் அப்போ அந்த மாதிரி?
ஆ இவரு என்னமோ ஸ்டேட் ரயிலில் வச்சு நாங்கள் ஆய்வு பண்ணுவோம், கரெக்டாக இருக்கும் கணக்கு வழக்கெல்லாம் சிஎம் ஒரு கடந்த வருஷம் கூட சொன்னார்.
ஆ. ம். ஆ. ஆ.
இப்போ இது சொல்றதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கதையை சொல்கிறேன்.
ஓஹோ! அப்போ ஆ சரி சரி. ஆ.
ஆ ஒன்று என்ன ஆயிடுச்சு, துணை கலெக்டரு அந்த இருபத்தொம்போது பெனால்ட்டியை மீண்டும் திருத்தி, ஏற்கனவே நீங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் அஞ்சாறு மாதம் வேலை செய்யலை, அதெல்லாம் கழிச்சு நீங்கள் பதினாலு கோடி கட்டினா போதும் அப்படின்னு குறைச்சி இன்னொரு ஆர்டர் போடுறாரு பெனால்ட்டியை.
ம். ஆ. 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 ம். ம்.
அதுலேயும் நீங்கள் அஞ்சு மாசமே வேலை செய்யாததுனால நீங்கள் அது ஒரு நாலா அஞ்சா பிரித்து மாதம் மாதம் கட்டிக்கலாம் அப்படின்னு போடுறாரு.
ம். ஆ.
எவ்வளோ பேர் ஐயோக்கியத்தனம் பாருங்க. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இப்படி போட்டு போறாரு.
ம்.
ஒரு அதுக்கு ஒரு இவர் வாரு நிர்மல் குமார்னு ஒரு ஆய்வு பண்ண சொல்லி குழு போட்டாங்க ஒரு ஐஏஎஸ் தலைமையில. அந்த குழு அப்படியே தான் இருக்குது. அவங்களும் விசாரிச்சு அறிக்கைலாம் கொடுக்குறாங்க.
ம்.
சிஎம் மட்டும் சொல்லிட்டாங்க. அதனாலதான் உதயநிதி கோவம் வந்துச்சு.
ஆ. ஆ.
உதயநிதி கிட்ட ஒரு முக்கியமான அதிகாரிலாம் பக்காவா சொல்லிட்டாங்க, இப்படி நடத்துங்க, இப்படி மீறுது, ஒன்றும் பண்ண முடியல, எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, முதலமைச்சர் பாரி கொண்டு போயிட்டா ஒன்றும் முடிக்கல, நீங்க ஏதாவது பண்ணுங்க, இல்லை ஒரு பெரிய பிரச்சனை வெடிக்கும், தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சனை வெடிக்கும், குறிப்பாக திருநெல்வேலியில பெரிய பிரச்சனை ஆக போகுது, நான் மாவட்டத்தை காலி பண்ணிட்டு வந்தாலு அப்படின்னு சொல்லி அதிகாரி சொல்றாங்க.
ஓஹோ! ஆ. இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த மாதிரி. பண்ணுங்க. ம். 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 ம்.
உதயநிதி கோவம் வந்து அவங்க அப்பா கிட்ட சொல்றாங்க, யார்கிட்ட சொல்றாங்க, அவங்க அப்பா பொறு பொறு பொறுன்றாரு.
ம்.
இந்த தகவல் துரைமுருகன் தெரிஞ்சு துரைமுருகன் ஒரு சீனியர் ஒரு டீம் உருவாக்குறாரு, ஐவர் அணி மாரி.
ஆ. சரி.
உதயநிதி துணை முதல்வராக தடுத்து இவர் தான் ஒரு காரணம்
ஓஹோ! முக்கியமான காரணம் அப்போ அவர் தான்.
காரணம் ஆனால் பயங்கர பாலிடிக்ஸ் பண்றாரு துரைமுருகன்.
ஆ.
ஏங்க ஏற்கனவே லட்சக்கணக்கான கோடி வந்துருச்சுங்க.
ம்.
இப்போ கனிம வள கொள்ளையடிக்கிற ரைட்டு ஒரு ஏதோ ஒரு மனச்சாட்சியோட இப்போ ஒரு லட்சம் மெட்ரிக்குன்னா ஒரு ரெண்டு லட்சம் தான் போட பரவாயில்ல, ஆறு லட்சம் ஆறு மடங்கு.
ம். ம். பரவாயில்ல.
அப்ப அந்த ஜேஜி வண்டி வண்டி வெடி வெடி மருந்து எப்படி தெரியுமா, அதுக்கு இந்த இந்த சத்தத்தை தான் வெடிக்கணும், இவ்வளவு அளவு தான் ஒரு இது இருக்கு.
ம். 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 ஆமாம். ஆமாம் ஆமாம்
விலை உயர்ந்த வெடி மருந்து, ரொம்ப சவுண்டு.
ம் ம்.
இங்க வெடிக்கிற சவுண்டு ரெண்டு மூணு கிலோமீட்டர் கேட்கும். எப்படியாப்பட்ட பாறையை பிள பிளந்துரும். அது மாதிரி வெடிச்சு தான் அங்க கல்குவாரி ஒட்டி உள்ள ரெண்டு மூணு கிலோமீட்டர்ல வில்லேஜ் இருக்குள்ள கிராமம், அந்த கிராமம் அந்த குடியிருப்பு செவுருல வெடி வெடிப்பு ஏற்பட்டுருது.
ஆமா ஆமா ஆமா. ஓ ஓ ஓ ஆ ஆ.
இந்த தகவலும் போய் இதே மாதிரி ஒரு முட்டாள் அதிகாரிகள் இருந்தா என்ன பண்ணுவேன்? மனச்சாட்சியோட செய்யணும்ல.
ஆமா ஆமா.
கவர்மெண்ட்டும் நீ செய்யற வேலைக்கு சம்பளம் தருது, கை நிறைய தருது.
ம்
இது மீறியும் இது மாரி மோசப்பட்ட ஒரு ஐஏக்கு பினாமிகளுக்கு நீ சப்போர்ட்டா இருக்கிறிய, இந்த ஐஏஎஸ் இந்த அதிகாரிகள் என்ன பண்றது?
ம்.
நம்ம
நாளைக்கு இவங்கெல்லாம் வந்து மாட்ட மாட்டாங்களா சார் விசாரணை வந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்?
மாட்டோங்க சார்.
ஆ.
அதாவது எப்படின்னா, இப்பதான் பத்து கலெக்டர் கூட போய் அமலாக்கத்துறையை போய் ஆஜராகி விளக்கம் கொடுத்துட்டு வந்தாங்கல்ல.
ஆமா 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 ஆமா.
எப்பயுமே ஒரு ஐஏஎஸ் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அவங்க ஐஏஎஸ்க்குள்ள ஒரு சங்கம் இருக்கு.
ஆ ஆ.
அந்த யூனியன் சார்பில் ஒரு பேஸ் பண்ணி அதை கூப்பிட்டு கொஞ்சம் ஆஃப் பண்றது முயற்சி எடுப்பாங்க.
சரி. ஆ ஆ.
ஆனா இந்த ஆளு படிச்சுட்டு வந்தான் ஒரு மனசாட்சி இருக்கணும்ல. உன் பொண்டாட்டி புள்ளலாம் இதெல்லாம் வந்து தெரிஞ்ச அவன் பொண்டாட்டி புள்ள வந்து சொகுசா இருக்கணும், ஆடம்பர கார்ல போகணும், ஒரு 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 சேலையும் ஐம்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு வாங்கி தெரிய யாரோட காசு இதெல்லாம்?
ம் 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 ம்
ஆஹ் ஏழைகள் வயிற்றுல அடிச்சு காசு இது. இந்த நம்ம வீடியோ பாக்குற அதிகாரிக்கு கொஞ்சமே மனசாட்சி வரணும் இல்லையா?
ம் ம்
உன் பிள்ளைங்க, உன் மனைவி, நீ எல்லாம் சொறி சரங்க வச்சுதான் சாவிங்க.
ம்.
சும்மாலாம் சாவு வராது சார் இந்த அதிகாரிக்கெல்லாம். சார் இவ்வளவு வெட்டுன்னு இருக்கு, ஆறு மடங்கு வெட்டிட்ட கலெக்டர் ஒரு நியாயமான கலெக்டர் சீல் வைக்கிறான்.
ம் ம் ம். கண்டிப்பா.
அந்த கலெக்டரை மாத்தி விட்டு நீ துணை கலெக்டர் வச்சு ஆர்டர் போட்டு நீ நடத்துறிய, இதெல்லாம் ஒரு கேவலம்.
ம் ம். கணக்கு வச்சு.
நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு, முதலமைச்சரே வேணான்னு சொல்லியே நீ மீறி செய்யற.
ம்.
இந்த அதிகாரிகள் சும்மா சாவ வராது சார். பாருங்க, எங்கேயோ ஒரு இடத்துல போய் மோதுவங்க, இல்ல ஹாஸ்பிட்டல்ல கொட்டுவாங்க. இந்த கல்குவாரி சப்போர்ட் பண்ணதுனால இவனுக்கு ஒரு பத்து கோடி வருதுன்னா பத்து கோடிக்கு மேல ஹாஸ்பிட்டல் செலவாகும் இந்த அதிகாரிக்கு. பாருங்க, மோசப்பட்டவனு சார் இவனெல்லாம். இது மாதிரி சில அதிகாரி பண்றால தான் சார் எல்லாத்துக்கும் கெட்ட பேரு, ஆட்சிக்கும் கெட்ட பேரு சார்.
காசை வாங்கிட்டு என்ன வேணா பண்ணலாம்.
காசு வாங்கிட்டு என்னாலும் பண்ணலான்னு ஒரு இது சார்.
ம்
எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணும், ரெண்டாவது ரெக்கவரி பண்ணும்.
ம் ம் ம்.
என்ன ஃபெயில் அந்த கல்குவாரிக்கு போறியோ இவனுக்கு போடணும், இந்த அதிகாரிக்கு போடணும்.
ஆ ஆ.
நீ வித்து கட்டுறாங்கன்னு இப்போ விவசாயம் பண்றான், கோமானத்தை கட்டிட்டு விவசாயம் பண்றான்னு சொல்லணும்.
வாழ்த்துக்கள். ம்
எவ்வளவு ஒரு கேவலமான இது மாதிரி அதிகாரிகள் தான் சார் அமைச்சருக்கும் குளிர் விட்டு போச்சு.
ம் ம் ம்
துரைமுருகனை கேட்க ஆள் இல்லை சார். துரைமுருகன் மாரி மோசப்பட்ட மந்திரி யாரும் இல்லை சார். கட்சிக்காரன் அவளுதான் சார். அங்க வேலூர்ல என்ன பண்ணிட்ட கட்சிக்காரன் ஒன்றும் பண்ணல சார்.
ம்
ஒரு சத்துணவு ஆயா கூட ரெண்டு லட்சம் நாலு லட்சம் வாங்கிட்டு ஆர்டர் போட்டிருக்காரு.
ம். வாங்கிட்டேன்.
கட்சிக்காரன் கஷ்டப்படுறான், கொடி பிடிக்கிறான், ஃப்ரீயெல்லாம் ஆர்டர் போடல. பணம் தர பார்ட்டி எல்லாம் துரைமுருகன் போய் பேசிட்டு முடிச்சுக்கிறது வேலையை.
ஆ ஆ. சரி சரி.
பணம் தரவெல்லாம் துரைமுருகன் வந்து போய் பையனை பாருங்கிறது தான்.
ஆ ஆ.
பையன்கிட்ட இந்த பார்ட்டி போய் சேர்றதுக்குள்ள அவர் போன்ல சொல்லிவிட்டு வரோம்.
ஆ.
அது அந்த ஃபார்மாலிட்டி படி பண்ணா பாறையெல்லாம் விட்டுரு அப்படிங்கிறது தான்.
ஓகே.
ஏன் சார் இவ்வளோ கட்சிக்காரனு திமுக கட்சிக்காரெல்லாம் அழுகுறான் சார். வேலூர்ல மூணு கோஷ்டி நாலு கோஷ்டியே பிரிஞ்சிருச்சு.
இவரே ரொம்ப போராடி தான் வின் பண்ணாரு கடைசி எலெக்ஷன்ல.
ஆமா, எப்படி மக்கள் ஓட்டு போடுவான்? உதயசூரியங்கிற சிம்பலுக்கு தலைமைக்காக ஓட்டு விழுந்தது, துரைமுருகனுக்காகலாம் ஓட்டு விழல.
ம் ம். ஓட்டு.
அவங்க பையனுக்கு அப்படிதான்.
ம் ம்.
இந்த எலெக்ஷன்ல அவங்க பையனுக்கு ஆட்டம் கண்டு பயம் ஏற்பட்டு தான் எல்லா கட்சிக்காரனையும் ஒருங்கிணைச்சு செலவு கொடுத்து கரெக்டாக பண்ண.
ஆ
அப்படி துரைமுருகன் ஏதாவது ஒன்று ஆணுச்சுன்னா அந்த அவ்வளோதான் திமுக அங்கே இது இல்லை, வேலூர்ல திமுக இல்லை, மூணு அணியாக பிரிஞ்சிருச்சாங்க.
ஆ ஆ வேலூர் திமுக இல்ல. ஆமா, ஆமா.
துரைமுருகன் ஒருத்த கூட மதிக்கிறது இல்லை சார் வேலூர்ல.
ம்.
இன்னைக்கு இப்ப திருநெல்வேலி மாவட்டத்தை நீ முடிச்சிட்ட கதையை, கனிம வளத்தை ஒரு ஒரே மாவட்டத்தில் மட்டும் ஆறாயிரம் கோடி நீ சம்பாதிச்சிருக்கிற, எவ்வளவு ஒரு கேட்கலாம்.
ஆ.
அதுக்கு இவர் சட்டம் பேசுறாரு, நக்கலா பேசுறது.
ம்.
கட்சிக்காரங்கள யாராவது பேட்டி கேட்டா அதுக்கு பதில் சொல்றது இல்ல, ஒரு பெரிய அறிவாளி மாரி நக்கலா பேசுறது.
ஆ, ஆ. வேற ஏதோ பேசிட்டு
ம் அதன் பிறகு என்ன பண்ணாரு தெரியுங்களா?
ம்.
அந்த ஏரியா அப்பாவு சபாநாயகர் அப்பா வச்சு ஒரு பேட்டி தர வைக்கிறாரு, அப்பா வச்சு கலெக்டர் பேச வைக்கிறாரு.
ஆ. ஆ சபா. ம்.
மக்கள்லாம் அங்கே வேலை செய்யற மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க குவாரி மூடுறதுனால, நீங்க கொஞ்சம் திறந்து விடுங்க அப்படின்னு அப்பா வச்சு மூவ் பண்ணி சொல்ல வைக்கிறாரு.
ஆ. ஆ, ஆ. அதான். ம். கலெக்டர் கிட்ட.
ஆ அங்க இருக்கிற மக்கள் சொல்லி தூண்டி விட்டு கலெக்டர் போய் மனு கொடுங்க குவாரி திறக்க சொல்லின்னு சொல்லி தூண்டி விடுறாரு.
ஆ. தூண்டி விடுறாங்க.
எல்லா ஐயத்திலும் பண்றது சார். மோசப்பட்ட அரசியல்வாதி சார். கலைஞர் இருக்கும்போது ஒரு பயத்தில் இருந்தார் சார்.
ம், ம்.
அவர் ஸ்டாலின் கிட்ட பயப்படவே இல்லை சுத்தமா.
பயப்படவே இல்ல.
அவர் ஸ்டாலின் என்ன பண்றாரு, மூத்தவர், அண்ணா அப்பா காலத்துலேருந்து பயணிச்சாரு, நம்ம அவருக்கு மரியாதை கொடுப்போம்னு நினைக்கிறாரு.
ம், ம். ஆமா, ஆமா. ம்.
ஆனால் இவர் அப்படி கிடையாது. அதை வந்து இவர் மிஸ்யூஸ் பண்ணிக்கிட்டு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காரு.
மிஸ்யூஸ் பண்ணிக்கிறாரு. ம்.
அவர் உதயநிதி கட்டம் கட்டிட்டார் சார், கட்டம் கட்டிட்டார்.
ஆ, ஆ.
அவர் அமெரிக்கால இருந்து வந்தோடனே ஏதோ பிரச்சனை நடக்கும் பாருங்க. இப்போ கூட மத்திய அரசு எடுத்துட்டான் இல்லையா, அது பாரு விரைவில் வருது.
ஆமா.
எப்போனாலும் ஒரு கம்பி தான் என்ன ஆகணும், ஒரு நாளாக இருந்தாலும் கம்பி என்ன வரும் சார்.
ம்.
அன்னைக்கு தான் அப்பா அப்பா அதான் கத்திக்கிட்டு மீடியாவில் பிளஸ் news ஓடும், அன்னைக்கு தான் தெரிய போகுது.
ம்.
ஃபர்ஸ்ட் சார் இவர் அரசியல்வாதி விடு சார், அவன் ஜெயிலுக்கு போகிறான், எங்கேயோ போகிறான், அவன் கட்சிக்கு என்ன செலவு பண்ணுறான், போகிற வரணும் ஏதோ பொய் சொல்லிட்டு இருப்பான்.
ம், ம். ம், ம்.
அதிகாரிக்கு என்ன சார் வேலை? ஆ எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான வேலை. ஆ நம்ம நாட்டினுடைய களிமணங்களை கொள்ளை போகுத, அது அனுமதிக்கு மீறி பல மடங்கு எடுக்கிறாங்களே அப்படின்னு ஒரு மனசாட்சி இல்லாத இந்த ஆள் மீண்டும் கல்குவாரி நடத்துறதுக்கு அனுமதிக்கிறாரு.
கனிம வளம். ம், ம், ம். ம்.
அந்த மாவட்டம்லாம் முடிஞ்சிருச்சு சார், அவ்வளோதான். இப்போ கிருஷ்ணகிரியே வந்துருச்சு.
ஆ, ஆ.
கிருஷ்ணகிரியும் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் சார் ஒரு அதிகமாக ஒரு இப்போ கொஞ்சம் குறிப்பிட்ட மாவட்டத்தில் தான் அதிகமாக இருக்குது, எல்லாம் காலி பண்ணிட்டு வராங்க.
ஆ, ஆ.
இந்த ஆள் அதிமுக ஆட்சியில் அவங்க ஒன்றும் பெருசாக இது பண்ணல. ஆனால் அவ்வளோ கிளி கிளி கிழிச்சாங்க.
ம், ம்.
ஒரு கூட்டத்துலையும் பேசினா கனிம கொல்ல போகுது, அங்கே போகுது, கேரளா போகுதுன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இங்கே அப்பட்டமாக போகுது. எத்தனையோ சமூக ஆர்வலர்லாம் பேசுகிறாங்க, புகார் தராங்க, ஆதாரப்பூர்வமாக தராங்க சார்.
ம், ம்.
இன்னைக்கு இருக்கிற ஆதாரத்தோட கொடுத்த கம்ப்ளைண்ட் படி பார்த்தீங்கன்னா துரைமுருகன் பெனால்ட்டி மட்டும் ஒரு ஆறு எழுநூறு கோடி கட்டணும், சும்மா இல்லை.
ஆ. ம். இன்னும் அந்த அளவு.
ஆனால் பத்து பர்சன்ட் ஆறாயிரம் கோடி சம்பாரிச்சிருக்காரு, அறுநூறு கோடி கட்டணும்.
ஆ. ஆமா. ஆ.
இதெல்லாம் விட்டுட்டு சம்மந்தெல்லாம் சம்மந்தெல்லாம் பேசுறது, ஆகும்னா அப்படியே நீலு கண்ணீர் விடுறது.
ம்.
இது மாதிரி மோ அதான் இப்போ நீ கேட்ட மாதிரி எல்லா அமைச்சரோட அதிகமாக சம்பாரிச்சதுக்கு காரணம் தான்.
ஆ. இதே வந்து ரெண்டா பிரிச்சிருக்காங்க. பில்டிங் தனியா வேலூர் அவர்கிட்ட கொடுத்தாங்க.
அதுவும் கொடுத்துருந்தா முடிச்சிருப்பாரு கதையை.
<laughs>
அது ஒரு ஸ்டாலின் கொஞ்சம் டெக்னிக்கலாக தான் பண்ணாரு.
ஆ. ம், ம்.
பண்ணி எவ்வளோ இது சார், முதலமைச்சர் விட அதிகமாக இவருக்கு அதிகமாக வருமானம் வருது.
ம். ம், ம்.
உதயநிதி அப்பா கிட்ட சொல்லி சொல்லி வெறுத்துட்டாரு,
ம். அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல.
பண்ண முடியல.
சிஎம்ஆலையும் ஒன்றும் பண்ண முடியல.
அதான் சார் எனக்கு தெரிஞ்சு சார், திமுக தொண்டர்லாம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க சார், ஒன்றும் உதவலை சார்.
ம். ம்.
ஸோ அமைச்சர் துரைமுருகன் சொல்றதா திருட்டு முருகன் சொல்றதா தெரியல.
ம். ம்.
நிறைய பேர் சொல்றாங்க சார், அண்ணா திமுக காரங்களாம் பேசுறாங்க, திருட்டு முருகன் தான் சொல்றாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அம்மா இருக்கும்போது ஆற்காடு வீராசாமி சொல்லும், செவிட்டு மந்திரிங்க.
ஆ.
அது மாதிரி இப்ப அதிமுக என்ன பண்ணாங்க, திருட்டு முருகன் அப்படிங்கிறாங்க.
முருகன்.
அது பொருத்தமா தான் நடந்துக்கிறாரு. மாநில அரசு அமைச்சருக்கு சாதகமா இருந்தாலும் கூட மத்திய அரசு துணிதமா நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நம்மளுடைய கோரிக்கை, மக்களோட கோரிக்கை, பல்வேறு அமைப்புகளுடைய கோரிக்கை. மத்திய அரசு உடனே நடவடிக்கை எடுக்கிற நம்பிக்கை இருக்கு.
சரி சார், ஒரு நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
சரி மக்களை, இது மாதிரி இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் Mr. Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.